மாத்தளை மகவல பிரதேசத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவி ஒருவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் அதே பாடசாலையில் கடமையாற்றும் ஆசிரியர் ஒருவரும் சம்பவத்தை மறைக்க முயன்றதாக கூறப்படும் பதில் அதிபர் ஒருவரும் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக மகவல போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏழாம் வகுப்பில் கல்வி கற்கும் பன்னிரண்டு வயதுடைய மாணவி ஒருவரே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாகியுள்ளார். பாதிக்கப்பட்ட மாணவி கல்வி கற்கும் அதே பாடசாலையில் கடமையாற்றும் ஐம்பத்தி இரண்டு வயதுடைய ஆங்கில ஆசிரியர் ஒருவரும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய பதில் அதிபர் ஒருவருமே கைது செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, கைது செய்யப்பட்ட ஆங்கில ஆசிரியர் பாடசாலையின் ஓய்வு அறையில் வைத்து மாணவியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்துள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவி இது தொடர்பில் சக மாணவி ஒருவருக்கு தெரிவித்துள்ள நிலையில் பின்னர் இருவரும் இணைந்து பாடசாலையில் உள்ள ஆசிரிய ஆலோசகர் ஒருவரிடம் இது தொடர்பில் தெரிவித்துள்ளனர். பின்னர் அந்த ஆசிரிய ஆலோசகர் இந்த சம்பவம் தொடர்பில் பாடசாலை அதிபரிடம் தெரிவிக்குமாறு பாதிக்கப்பட்ட மாணவிக்கு கூறியுள்ளார். பாடசாலையின் அதிபர் விடுமுறையில் இருந்ததால் பாதிக்கப்பட்ட மாணவி இது தொடர்பில் பாடசாலையின் பதிலதிபரிடம் தெரிவித்துள்ளார். இதன்போது இந்த பதிலதிபர் இந்த சம்பவம் தொடர்பில் பெற்றோரிடமோ அல்லது வேறு எவரிடமோ தெரிவித்தால் பாடசாலையிலிருந்து விலக்கிவிடுவதாக கூறி பாதிக்கப்பட்ட மாணவியை அச்சுறுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் சந்தேக நபர்கள் இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட மாணவி வைத்திய பரிசோதனைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மகவல போலீஸ் சிறுவர் மற்றும் பெண்கள் பாதுகாப்பு பிரிவினர் மேற்கொண்டு வருகின்றனர்.